நேர்காணலில் பத்திரிகையாளர் Jeevasagapthan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு கிட்டத்தட்ட காங்கிரஸ் கட்சி, திமுக உள்ளிட்ட மாநில கட்சிகள் நிறைய தொடர்ச்சியாக குரல் கொடுத்திருந்தது. சின்ன சின்ன கட்சிகள் உட்பட பலரும் இந்த கோரிக்கையை முன் வச்சுட்டே இருந்தாங்க. கேள்வி வந்து என்னன்னா, திடீர்னு இதற்கு பாஜக கொடுத்த இந்த ஒப்புதலை என்னவா புரிஞ்சுக்கலாம்? இதற்கு முன்னாடி கடுமையான எதிர்ப்புகள் வந்து அவங்க தரப்புல தான் வந்துட்டு இருந்தது. அப்போ எதிர்கட்சிகள் எல்லாருமே கேட்டாங்க, ஏன் பயப்படுறீங்க, ஏன் அச்சப்படுறீங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதுல பாஜகவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத தொடர்ச்சியாக கேட்டுட்டே இருந்தாங்க. திடீர்னு வந்து இன்னைக்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் அப்படின்ற செய்தி வந்திருக்கு. என்ன காரணம்? இவ்வளவு நாள் பாஜக தயங்கியது எதற்கு? இப்போ இதற்கு அனுமதி கொடுத்தது எதற்கு?
பாரதிய ஜனதாவின் ஒரே கொள்கை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது, இடஒதுக்கீடே இருக்கக்கூடாது, மொழி அடிப்படையில் மாநிலங்கள் இருக்கக்கூடாது, எதுவுமே அவங்களுக்கு இருக்கக்கூடாதுங்கிறது.
இந்து இந்தியா, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, இந்துங்கிற விஷயத்த சொல்றாங்க. ஆனா இந்து வன்னியர்களுக்கான கட்சி இல்லையே பாஜக, இந்து நாடார்களுக்கான கட்சி இல்லையே, அது இந்து பார்ப்பனர்களுக்கான கட்சி மட்டும்தான். அதனால இந்துக்களுக்கான கட்சி என்பது உண்மை கிடையாது. அதனால இந்து தொழிலாளர்களுக்காகவோ இந்து மதத்தில் ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவோ அவங்க பாடுபட போறது கிடையாது. அப்ப சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது அவங்க கொள்கைக்கு எதிரானது. ஒரு முறை மோகன் பகவத்தை bihar election அப்ப சொல்லிட்டு அப்புறம் அதோ மாத்தி பேசினாங்க. முதலில் இவர்களுக்கு நேர்மையான கொள்கைகள் கிடையாது. இவர்களுக்கு இவர் கொள்கைகளை வெளிப்படையாக அவங்க சொல்ல மாட்டாங்க. சூத்திரன் படிக்கக்கூடாதுங்கிற மனுதர்ம தத்துவம் தான் அவங்க தத்துவம். அதை இன்னைக்கு வெளிப்படையாக அவங்க பேச முடியுமா? பேச மாட்டாங்க. அவங்க கொள்கை பெண்கள் படிக்கக்கூடாது, பெண்கள் வந்து மறுமணம் புரியக்கூடாது, இது எல்லாமே மனு தர்மத்தில் இருக்கிறது. அதை தான் இவங்க அந்த சாணக்கிய தந்திரத்தை தான் இவங்க ஃபாலோ பண்றாங்க. சாணக்கியன் சொல்லி வைத்த அர்த்த சாஸ்திரம், கௌடியர், இவங்க எல்லாம் சாணக்கியரை வந்து பெருமையா பேசுறவங்க. சாணக்கியருங்கிறவ ஒரு மோசமான மனிதர். ஒரு மனிதன் எப்படி இருக்கக்கூடாது, ஒரு சமூகம் எப்படி இருக்கக்கூடாதுதான் அர்த்த சாஸ்திரம். ஆனா அதை வந்து இவங்க வேதவாக்கா எடுத்து பின்பற்றுவார்கள். அதனால சாணக்கியர் படம் கூட அந்த பார்லிமெண்ட்ல இது பண்ணாங்களே, இவங்கெல்லாம் சாணக்கியர் சாணக்கிய புரியெல்லாம் பேர் வச்சு பண்ணுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்களுக்கு என்ன திடீர் என்று அக்கறை, பராசக்தியில சிவாஜி கேட்கிற உனக்கேன் அக்கறை அப்படின்னு கேட்கிற மாதிரி இவங்களுக்கு என்ன திடீர்னு அக்கறைன்னா, ஒரு நாள் bihar தமிழ்நாட்டுல எலெக்ஷன் வருது, ரெண்டுமே உங்களுக்கு தெரியும் சமூக நீதி அடிப்படையிலானது. bihar உம் இந்த பேக்வர்ட் கிளாஸ் பாலிடிக்ஸ், லாலு பிரசாத் யாதவ்
ஏற்கனவே அவங்க கொண்டு வந்து அதை கேன்சல் பண்ணப்பட்டிருக்குல்ல.
bihar ல ஏற்கனவே எடுத்து அதை கோர்ட் வந்து செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லியிருக்கு. bjp அதை அக்செப்ட் பண்ணிக்கல. இப்போ இன்னைக்கு இவங்க வந்து நாங்களே எடுக்கிறோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரி, எப்போ அவங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பாங்க? நீ அடுத்து 2011, 2021, இப்போ அடுத்த கணக்கு எப்போ? 2031. அதுக்குள்ளேயும் bihar எலெக்ஷனும் தமிழ்நாடு எலெக்ஷனும் முடிஞ்சிருமா? அதுக்கப்புறம் சாதிவாரி கணக்கெடுப்பு கொடுத்து இவங்க பேசுறாங்களான்னு மட்டும் பாருங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாதுங்கிறதாங்க என்ன. இன்னொரு விஷயம் சொல்லவா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாச்சு ஆல்ரெடி, எடுத்து எல்லா ஜாதி லிஸ்ட்டும் இருக்கு. அதெல்லாம் modi டேபிள்லேயே இருக்கு, modi டேபிள்லேயும் இருக்கு, நாக்பூர் டேபிள்லேயும் இருக்கு. அவங்க எடுத்து முடிச்சுட்டாங்கங்க. 2011 ஒரு லிஸ்ட் எடுத்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஆல் ஓவர் இந்தியா, யார் என்ன ஜாதி, எவ்வளவு லிஸ்ட், யார் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கா, யார் வெளியுறவுத்துறையில இருக்கா, யார் ரால இருக்கா, யார் துப்புரவு தொழில் மட்டுமே ஒரு குறிப்பிட்ட சாதி செய்யறாங்க, எடுத்துட்டாங்க.
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டாங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2010.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் எடுப்பாங்க. அதோடு சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து லிஸ்ட் modi டேபிளுக்கு போயிருச்சு. இன்னும் சரியா சொல்லணும்னா மன்மோகன் சிங் காலத்திலேயே எடுத்தாச்சு. எடுத்து அந்த லிஸ்ட் அப்படியே வச்சுட்டாங்க. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு நீங்க புதுசா எடுக்க வேணாம், நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு புதுசா எடுக்க வேணாம், ஏற்கனவே எடுத்ததை வெளியிடுங்க. 2011 எடுத்தது என்னாச்சு? காங்கிரஸ் வெளியிடல, modi வெளியிடுங்க. காங்கிரஸ் வெளியிடாததும் ஒரு உள்நோக்கம் கொண்டதுதான். ஏன்னா காங்கிரஸ் பாஜக ரெண்டுமே யாருக்கான அரசு? பார்ப்பனர்களுக்கான கட்சிங்கனால அவங்க வந்து அவ்வளவு எளிதா சாதிவாரி கணக்கெடுப்புலாம் இது பண்ண மாட்டாங்க.
ஆனா இந்த முறை ராகுல் காந்தி தான் இன்னைக்கு,
ராகுல் காந்தி தான் பேசினாரு, காங்கிரஸ் பேசல. ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. காங்கிரஸை வந்து நீங்க ராகுல் காந்தி காங்கிரஸ், அப்புறம் பழைய காங்கிரஸ், ராகுல் காந்திக்கு பின்னு தான் பார்க்கணும்.
ராகுல் காந்திக்கு முன் ராகுல் காந்திக்கு பின்னு பிரிச்சுக்கலாம்.
ஏன்னா ராகுல் காந்தி வந்து ஒரு பெரியாரிஸ்ட் பார்வையில பாக்குறாரு. காங்கிரஸ் கட்சி வந்து இன்னைக்கு இருக்க நிலைங்கிறது வேற, ராகுல் காந்தி காங்கிரஸ்ங்கிறது முற்போக்கான காங்கிரஸ். அது வந்து ஒரு பிராமணிக்கல் பார்ட்டி நான் பார்க்க மாட்டேன். அவர் பிராமின் தான் இருந்தாலும் நம்ம அவர் அப்படி பார்க்க வேணாம். ஏன்னா அவர் பெரியாரின் புத்தகத்தை modi க்கு பரிசளிப்பேங்கிறார். நீ எங்க வேணாலும் ஆட்சி செஞ்சுக்கோ, தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாதுன்னு ராகுல் காந்தி சொல்றாரு. அப்ப இந்தி எதிர்ப்பு அவர்கிட்ட இல்லை. பழைய காங்கிரஸ் கொண்டு வந்த இந்தி திணிப்பு, நீட்டு எதுவுமே அவரிடம் இல்லை. அவர் இன்னைக்கு முழுமையான இந்துத்துவத்துக்கு எதிராக, கார்பரேட்டுகளுக்கு எதிரான இருக்கார் ராகுல் காந்தி. கார்பரேட்டுகள் எல்லாருமே ராகுல் காந்திக்கு எதிராக இருக்கிறாங்க. ஏன்னா அவர் கார்பரேட்டுகளுக்கு எதிராக இருக்கார். காங்கிரஸ் கட்சியில ஒரு கார்பரேட் எதிர்ப்பாளருங்கிறது பெரிய விஷயம் இல்லையா? கார்பரேட் எதிர்க்கிறாரு, இன்னைக்கு சாதி கொடுமையை எதிர்க்கிறாரு, பிசிஎஸ்சி ரிசர்வேஷன் சாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரிக்கிறார். ஸோ இந்த ராகுல் காந்தி வேற. நான் சொல்றது 2011 அவர்களுமே சாதிவாரி கணக்கெடுப்பை வெளியிடுது. இப்ப நம்ம எல்லாரும் கேட்க வேண்டியது, இவங்க பேச்சை கேட்டு ஏமாறாம, எப்ப ஆல்ரெடி ஒரு லிஸ்ட் எடுத்துல அதை வெளியிடு.
31 தான் கடைசியாக எடுத்தோம், 94 ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப எடுக்க போறோம் அப்படின்றத சொல்றாங்க.
31 எடுத்து 2000, ஆமா ஆமா அது எடுத்து வெளியிட்டாங்க. 31 யார் யார் என்னென்ன சாதிங்கிற லிஸ்ட் இருக்கு. அதை வச்சுதான் உங்களுக்கு அம்பாசங்கர் கமிஷன்ல வன்னியர்கள் இத்தனை பேர், முக்குலத்தோர் இத்தனை பேர், அந்த அந்த டிவிஷன் இதெல்லாம் போட்டதே அதை வச்சுதான். உங்களுக்கு எஸ்சி ரிசர்வேஷன் ரெகுலரா எடுத்துருவாங்க, எஸ்சி பாப்புலேஷன் மட்டும் எடுத்துருவாங்க. ஆனா பிசி பாப்புலேஷன் எடுக்க மாட்டாங்க. எஸ்சிக்கும் முஸ்லீம்ஸ்க்கு மட்டும் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த 12% அவங்க 15% சென்ட்ரல்ல எஸ்சிக்கான இது வந்து அவங்க எண்ணிக்கை அடிப்படையில் தான் கொடுக்கப்படுது. அதுவே கூட இப்போ அதிகரிச்சிருக்கும் எஸ்சிக்கு. ஆனா பிசிக்கான ரிசர்வேஷன் தெரியல. வன்னியர்கள் எத்தனை பேர் இருக்காங்க?
அந்த 31 எடுத்ததை வச்சுதான் அந்த 18% ஓபிசி ரிசர்வேஷன் அப்படின்றது கொடுக்கப்பட்டதா?
18% எஸ்சிக்கு 31ல இருந்து இப்போ 2021ங்கிறப்ப கொஞ்சம் மாறி இருக்கும்ல, கொஞ்சம் எண்ணிக்கைகள் வந்து கூடியிருக்கும், கண்டிப்பா கூடியிருக்கும், பெர்சன்டேஜ் கொண்ட கூடியிருக்கு, ரொம்ப வாய்ப்பு இருக்கும் இல்லை.
கண்டிப்பா ஜாஸ்தியாயிரும்.
இன்னொன்னு சொல்றாங்க, பார்ப்பனர்களே இடஒதுக்கீடு இப்ப எண்ணிக்கை கூடியிருக்கும், 2.5% 3% இல்லை ஒரு 4.5% ஆயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வருது. எதுவாக வேணா இருக்கட்டும், உண்மை எதுவாக அது வெளியே வந்தானும்ல. ஸோ நீங்க சொல்ற மாதிரி 31ல இருக்க எடுத்த கணக்கை வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இப்ப இத்தனை வருஷம் கழிச்சு எத்தனை பேர் பிசியில அரசு பணியில போயிருக்காங்க?
அம்பலமாயிருமா பாஜக? இதை எடுத்தால்
பாஜக அம்பலமாயிரும், பாஜகவின் சனாதன அம்பலமாயிரும். ஏன்னா
இந்துக்களுக்கான கட்சி, இது இந்துக்களினுடைய பார்ட்டின்ற இமேஜ்,
இல்ல பிராமின் பார்ட்டிங்கிறது அம்பலமாயிரும். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க ஆமா எக்ஸ்போஸ் ஆயிரும்.
இந்துக்கள் பார்ட்டி கிடையாது, இது பிராமின்ஸோட பார்ட்டின்றது எக்ஸ்போஸ் ஆயிடும்ன்றீங்க. ஓகே,
ஏன்னு கேட்டீங்கன்னா பிராமின்ஸ் தான் எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க இந்தியாவில். அதிகாரத்தில் முழுக்க முழுக்க அவங்க இருக்காங்க. ஜுடிஷியரி சுப்ரீம் கோர்ட்ல யார் இருக்கா? சர்மா, பாண்டே, ஷிண்டே, இந்த மாதிரி பேர்கள் உள்ளவர்கள் தான் இருப்பாங்க.
மேக்சிமம் 90 விழுக்காடு பிராமின்ஸ், இல்லைன்னா அதர் ஃபார்வர்டு கம்யூனிட்டி இருப்பாங்க. ஷெட்யூல் காஸ்ட் தமிழ்நாட்டிலேருந்து போன நீதிபதி யார, வரதராஜன் தான் முத முத உச்சநீதிமன்ற நீதிபதி, ஒரு பட்டியல் சமூகத்தினர். அது தமிழ்நாட்டிலேருந்து தான் போனார். முஸ்லீம்ஸு கணக்குக்கு 2-3 பேர் இருப்பாங்க. அப்போ முழுக்க முழுக்க அவர்கள் இருக்கின்ற ஒரு உச்சநீதிமன்றத்தில் ஒரு நான் பிராமினுடைய பிரச்சனையை கூட அவங்க புரிஞ்சுக்க முடியாதே. நான் பிராமினுக்கு நீதி தரணும்னு சொல்ல, நான் பிராமின் பிரச்சனையே அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியாது. ஒரு தஞ்சாவூர் டெல்டால் உள்ள விவசாயிகள் எலிக்கறி திங்கிறாங்கிற இஷ்யூவை முழுக்க முழுக்க ஒரு பிராமின் ஃபேமிலியில வளர்ந்த ஒரு ஐயங்காராலேயோ ஒரு பாண்டேவாலேயோ ஒரு சிண்டேவாலேயோ புரிந்து கொள்ள முடியாது. அவன் ஏன் எலிய வாயில கவிட்டு கோவணத்தோட டெல்லியில போறானான்னு தெரியாது. What is a nuisance, Bala என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டு தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க வாழ்ந்த கல்ச்சர் சூழல் வேற. சோறு இல்லைன்னா அதோடைய கஷ்டம் தானே அவங்களுக்கு தெரியாது. சோறு இல்லைன்னா நூடுல்ஸ் சாப்பிட வேண்டியதானே போயிடுவாங்க. ஸோ ஒரு பேக்வேர்டு கிளாஸ் வரணும். ஒரு வன்னியர், ஒரு உடையார், ஒரு நாடார் வந்தாதான் அவனுக்கு அந்த விவசாயம்னா என்னன்னு தெரியும். ஒரு ஒடுக்கப்பட்டவன் வரணும். ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த தண்ணி பிரச்சனை, ஆமா, அது இல்லையே உச்சநீதிமன்றத்தில் இல்லையே.
ரெப்ரசன்டேஷன் அப்படின்றது பிரதிநிதித்துவம்.
சரி, RAWனா என்னது? ரிசர்ச் அனலிஸ்ட் விங் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ரிலேட்டிவ்ஸ் உடைய அசோசியேஷன் சொல்றாங்க. அது ஒரே குடும்பம் ஒரே கேஸ்ட், அவங்க சொந்தக்காரங்களா பார்த்து RAWல சேர்த்துக்கிறாங்கிறாங்க. ஒரே ஜாதி தான் இருக்கு. இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறையை தீர்மானிக்கிறது, இந்தியாவுடைய உளவுத்துறையை தீர்மானிப்பது, இது எல்லாத்தையும் தீர்மானிக்கிற இடத்துல ஒரு ஜாதி தான் இருக்கு. நீங்களாம் என்ன வேணாலும் ஆயிக்கோங்க, மீடியா மேன் ஆயிக்கோங்க, அது ஆயிக்கோங்க, டாக்டர் ஆயிக்கோங்க, இன்ஜினியர் ஆயிக்கோங்க, இந்தியா எப்படி இருக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிற இடத்துல அந்த ஒரு ஜாதி தான் இருக்கு. இப்போ நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு லிஸ்ட்ல இது எல்லாமே தெரிஞ்சிடும். RAWல ஒரு முதலியார் இல்லையா, ஒரு யாதவ் இல்லையா, ஒரு ஆதி திராவிடர் இல்லையா?
மீடியாலையுமே வந்து மீடியா முதலாளிகள் யாரு, சீஃப் எடிட்டர்ஸ் யாரு, பிரைம் டைம்ல எக்ஸப்ஷனல்.
அது தமிழ்நாட்டுல மட்டும்தான் நான் பிராமின்ஸ் அதிகம்.
ஆமா,
தமிழ்நாட்டுல மட்டும்தான் கொஞ்சம் அதிகம். கேரளாலையும் கொஞ்சம் நான் பிராமின்ஸ் அதிகம். நீங்க வட இந்தியாவிலாம் போனீங்கன்னா மீடியால
ஏன்னா ராகுல் காந்தி அதையும் சொல்றாரு, மீடியால இருக்க மீடியா சீஃப்ஸ்லாம் யாரு அப்படின்றது கேக்குறாரு.
இந்த நெறியாளர் இருக்காங்கல்ல, அந்த நெறியாளர்ல ஒருத்தர் கூட நான் ஒரு முஸ்லீம்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. ஒரு ஆங்கரா ஒரு முஸ்லீம் உட்கார்ற, இந்தியா பாகிஸ்தானை பத்தியெல்லாம் ஒரு முஸ்லீம் உட்காந்து ஆங்கர் பண்ணா அவன் சொல்லிடுவான், இவன் எப்படி நியாயமா பண்ணுவான் அப்படின்ட்டுருவாங்க. ஆனா தமிழ்நாட்டில் முஸ்லீம் நெறியாளர்களாக இருக்கிறாங்க. தலித் ஆங்கரா நிறைய பேர் இப்ப இருக்காங்க. நம்ம இதுல பிற்படுத்தப்பட்டவர் நிறைய பேர் வந்துட்டாங்க. கருப்பா இருக்கிற ஆங்கர் இருக்கிறது தமிழ்நாடு தான். ஆண்கள் பெண்களே நல்ல கருப்பா இருக்க நெறியாளர்கள் ஆங்கர்லாம் இப்ப வந்துட்டாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாத்தியம். அப்புறம் என்ன அர்த்தம்? பிற்படுத்த அந்த கண்டிப்பா கருப்பா இருக்கிறவங்க யாரா இருப்பாங்க? பேக்வர்டு கிளாஸா, வன்னியரா, நாடாரா, தேவரா இருப்பாங்க, இல்லாட்டி எஸ்சியா இருப்பாங்க. முஸ்லிம்ஸ் வர்றாங்க. ஸோ இது தமிழ்நாட்டில் மட்டும் தான் நடந்திருக்கு. இப்போ நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா நீதித்துறையை முழுக்க யார் வச்சிருக்காங்க, வெளியுறவுத்துறையை முழுக்க யார் வச்சிருக்காங்க, RAW முழுக்க யார் வச்சிருக்கிறாங்க, ஐபியில யார் இருக்கிறா, உளவுத்துறையில யார் இருக்கிறா, இந்தியாவினுடைய முக்கிய பொறுப்புகள் எதுலையுமே நான் பிராமின் யாருமே இல்லை. இந்த லிஸ்ட் இப்போ modi டேபிளுக்கு போயிருச்சு, தெரியும். அதனால முழுக்க பிராமின்ஸ் மட்டும் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப இதை நீங்க வெளிப்படுத்துனீங்கன்னா ஈவன் நான் பிராமின்ஸ் எல்லாருக்குமே அந்த அவேர்னஸ் வந்துடும்ல.
பாஜக இருக்கிற இந்துக்களுக்கு அவேர்னஸ் வந்துடும்.
ஆமா, மொத்தம் பிசி 63%, பட் ரால பிசி 0, வெளியுறவுத்துறையில பிசி 0, நீதித்துறையில பிசி 2%. இந்த கணக்கை போட்டு பார்த்தா தெரிஞ்சிடும்ல.
இன்னும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க?
அப்ப பெரியார் பேசுற அரசியல் சரியான அரசியல்னு மக்கள் பேச ஆரம்பிச்சிருவான்ல. பெரியார் இதுக்காக தாண்டா 1925ல இருந்து காங்கிரஸ்ல வெளியேறி போராடி இருக்காருன்னு அது உண்மை தெரிஞ்சிடும்ல. இப்ப இது எல்லாமே நான் பிராமின்ஸ் அந்த கொந்தளிச்சிருவான்ல. என்ன அப்ப எந்த பொறுப்புலையுமே நாங்க இல்லையாடா? இவன் அதிகபட்சம் ஒரு 75,000 80,000 1 லட்சம் 1.5 லட்சத்தை சேர்ந்தாலே பிசி நான் பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு இருக்கிறான். பட் பிராமின்ஸோட சம்பளமே 3 லட்சம் 4 லட்சத்துல தான் தொடங்குது. அவன் எங்கேயோ பொறுக்கிறாங்க. இவங்க வந்து அந்த பி கேட்டகரி அந்த ரேஞ்சு தாண்டி பிசி பெருசா போறதில்ல கவர்மெண்ட்
இந்த இடைவெளி ஏன் இருக்கு அப்படின்றத மக்கள் உணரல, அல்லது பாஜக இருக்கும்
முதல்ல. அதுதான் மனு தர்மம். இப்ப ரிசர்வேஷன் ஏன் தேவைன்னு புரியுதாவோ மக்களுக்கு? பிசி எஸ்சிஏ ரிசர்வேஷன் வேணான்னு பேசுறான்ல விவரம் இல்லாம, அவங்க திறமையில வராங்க அப்படின்னு. அது எப்படி திறமை? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் தான் இந்தியாவில் எல்லா இடத்துலையும் இருப்பது எப்படி திறமை? கிரிக்கெட்டு மட்டை எடுத்துட்டு வெயில நின்றுட்டு கம்மா தட்டியை குடிச்சிட்டு விளையாடுறது முழுக்க யாரு? பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க, வன்னியர், தேவர், நாடாரு, கவுண்டர், இவெல்லாம் வெயில்ல கருத்து அப்படி விளையாடுவான். ஆனா செலக்ட் பண்றப்ப பிராமின்ஸ் வீட்டுக்குள்ள ஏசி ரூம்லயே இருந்து ஐஸ் வாட்டர் குடிச்சவனா நீங்க எடுத்துடுறீங்க. கேட்டா அவனுக்கு மட்டும் தான் திறமை இருக்குன்னு. அப்ப இது ஓப்பனா தெரியுது இல்ல, திறமை பார்த்து படுறது இல்ல, தடவி பார்த்து எடுக்கிறாங்கிறது தெரியுது இல்ல. இப்ப நீங்க எந்த துறையில எடுத்தாலும் பிராமின்ஸ் மட்டும் தான் இருப்பாங்க. அவங்க இல்லாத துறை எது? கொத்தனார் வேலையில இருக்க மாட்டாங்க, மூட்டை தூக்குற வேலையில இருக்க மாட்டாங்க, துப்புரவு தொழிலாளியா இருக்க மாட்டாங்க. அப்படிதானே? இந்த கம்பி தூக்குறது அந்த மாதிரி இல்லை, கம்பி அடிக்கிறது, உடல் உழைப்பு சார்ந்த எதுலேயுமே அவங்க 0.
உடல் உழைப்பு
3 லட்சம் 5 லட்சம் சம்பளம் வர்ற எல்லா இதுலயும் அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க இந்தியாவினுடைய அனைத்துறையிலும். அப்ப நியமன பதவி அப்படிங்கிறது எவ்வளவு ஆபத்து புரியுதா? கவர்னர் எடுத்துக்கோங்க, மேக்சிமம் பிராமின்ஸா தான் இருப்பாங்க. அந்த நியமன பதவிகள் தேர்ந்தெடுக்கப்படுவது அப்படிங்கிறது அவங்க விரும்ப மாட்டாங்க எப்பவுமே. ஏன்னா தேர்ந்தெடுத்தா மக்கள் பெரும்பான்மையா இருக்கு. ஏன்னா எஸ்சிங்கிறவன் மெஜாரிட்டி கேஸ்ட், அவன் தேர்ந்தெடுக்கிற அரசியல எம்எல்ஏ ஆயிடுவான்.
தேர்ந்தெடுக்க மாட்டாங்க.
வன்னியர் மெஜாரிட்டி, தேவர் மெஜாரிட்டி. ஆனா பிராமின்ஸ் வந்து இந்த எம்எல்ஏ எம்பிக்குள்ள நிறைய இருக்க மாட்டாங்க. ஆனா ஆளுநர், எம்எல்சி, சட்ட மேலவை, நாடாளுமன்ற மேலவை, இதுல ஃபுல்லா பாருங்க வந்துருவாங்க. எதெல்லாம் நியமிக்கிறாங்களோ இந்த இந்தியன் கவர்மெண்ட், அது அவங்கள மட்டும் தான் நியமிப்பாங்க. கஷ்டப்பட்டு மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்கறதுலாம் தமிழிசை சவுந்தரராஜன் தான் ஓட்டு கேட்கணும். நிர்மலா சீதாராமன் அப்படியே போயிடுவாங்க. ஆனா தமிழிசை பாருங்க, ஒரு கவர்னரா இருந்து வந்து பாவம் தோத்து போவோன்னு தெரிஞ்சும் bjp ஜெயிக்காதுன்னு தெரியும், அவங்களுக்கு தெரியாதா? நின்று வெயில நின்று கருத்து ஓட்டு கேட்கணும். அவங்க ஓட்டெல்லாம் மக்களை சந்திக்கவே மாட்டாங்க, தேவையில்லை நிர்மலா சீதாராமனுக்கோ ஜெய்சங்கருக்கோ. அப்ப எல்லா இடத்திலும் அவர்கள் தீர்மானிக்கும் இடத்தில் இருக்கிறார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தீங்கன்னா அது உண்மை தெரிஞ்சிடும். அதனாலதான் இவங்க எடுக்காம இருந்தது. இப்பயும் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, அரண் செயலை அவங்க எடுக்க மாட்டாங்க.
அப்படி எஸ்கேப் ஆயிட முடியுமா? அப்படி ஒரு அமைச்சர் ஒப்புதல் கொடுத்துட்டு
ஏன் எஸ்கேப்? இத்தனை வருஷமா அவங்க எஸ்கேப் ஆகிட்டு தான் இருந்தாங்க. விவேக் சொல்ற மாதிரி தான், இவ்வளவு நாளா இவங்களுக்கு நான் என்ன செஞ்சேன், உங்களுக்கு என்ன செஞ்சேன், அதை தான் அவங்க செய்வேன் அப்படிங்கிற மாதிரி. 2011 எடுத்து ரிசல்ட் வந்துருச்சு சார், டேபிள்ல இருக்கு சார். சாதிவாரி கணக்கெடுப்பு டேபிள்ல வந்துருச்சு, லிஸ்ட் இருக்கு, எந்தெந்த ஜாதி இன்னைக்கு எந்தெந்த முக்கிய இடத்துல இருக்கிறாங்கன்னு தெரியும், யார் யார் என்னென்ன கவர்மெண்ட் ஜாப்ல வந்திருக்காங்கன்னு. அதை வெளியிட மாட்டாங்க. அவங்க எப்பவுமே எதை விரும்புவாங்கன்னா வன்னியர் இடஒதுக்கீடு யோசிப்பாங்க. எப்படின்னா அவங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சும் வேணும்னே கொடுக்குற மாதிரி கடைசி நேரத்தில் ஒரு சட்டசபையில பண்ணி அந்த வன்னியர் மக்களை ப்ரொவோக் பண்றது. வன்னியர்களுக்கு கொடுக்குறாம அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதர் எம்பிசியில் உள்ள தேவர் சமுதாயம் உட்பட மற்றவங்க பாத்தீங்களா எம்பிசி பிரிவுல அவங்களுக்கு மட்டும் 10%, அவங்க ரெண்டு பெரிய சமூகங்கள் வன்னியரும் தேவர், அவங்க ரெண்டு பேரையும் மோத விடுறது. இதைத்தான் அவங்க விரும்புவாங்களே ஒழிய அந்தந்த மக்களை படிக்க வைக்கணும், அவங்க முன்னேற்றணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எப்பவுமே ஏதாவது ரெண்டு சமூகங்களை மோத விடுறது இந்த மாதிரி தான் அவங்க யோசிப்பாங்களே ஒழிய ஆரோக்கியமான விஷயமா பண்ண மாட்டாங்க. இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பு modi எடுக்க போறாருன்னு தெரிஞ்ச உடனே பாமக bjp யோட போய் சேர்றதுக்கு ரீசன் கிடைச்சாச்சு,
நன்றி சொல்லிட்டாங்க, ஆல்ரெடி அறிக்கையெல்லாம் வந்துருச்சு. நான்
அவ்வளவுதான். இனி கூட்டணிக்கான ரீசன் வந்துருச்சு இல்லைங்க. பாமக ஒரு சமூக நீதி கட்சின்னு தானே அவங்க சொல்றாங்க. நீ எப்படி bjp உனக்கு இடஒதுக்கீடுக்கே எதிராக இருக்கிறான் அவன்கிட்ட போய் சேருங்கன்னு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திராவிட கட்சிகள் தான் எங்களுக்கு எதுவுமே தரல பாருங்க modi.
கேள்வி கேட்டுட்டு இருந்தப்பே ஜாயின் பண்ணிட்டாங்க.
ஆமா, modi பாருங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எங்க ஐயாவுக்கு கிடைத்த வெற்றி, modi கிடைத்த வெற்றி, ஆனா பாருங்க திமுக இது பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்துடலாம். ஸோ எங்க கூட்டணியும் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ அதிமுக பாமக bjp ங்கிறது ஒரு பெரிய அலைன்ஸு, அதுக்கும் நூலை போட்டாச்சு. bihar ல எலெக்ஷன் வருது, ஃபுல்லா கெட்ட பேர் இருக்கு. இப்போ நிதிஷ்குமார் அந்த கட்சி தொண்டர்களை பார்க்கணும், என்னையா முஸ்லீம் வெறுப்பு அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறான், என்னையா என்னன்னா, யோ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நம்ம கட்சியினுடைய அடிப்படை கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ அங்கே ஓட்டு கேட்க வசதியா இருக்கும், அவ்வளவுதான். இதை தாண்டி இவங்க இதை கொண்டு வரவே மாட்டாங்க. அதான் இவங்க 2031 யாரு என்ன அரசியல் பேசி எதை இருக்க போறாங்க, அவ்வளவுதான். ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாச்சு பாஸ், 2011 எடுத்தாச்சு, எடுத்து ரிசல்ட் இருக்கு பாஸ். அதை வெளியிட சொல்லுங்க. அவங்க என்ன புதுசாலாம் ஒன்று இது பண்ணணும், வெளியிட சொல்லுங்க. மாநிலங்களையும் எடுக்க விட மாட்டாங்க. bihar ல எடுத்ததை தடை போட்டாங்க, கர்நாடகாவில் எடுத்ததை அவங்களுக்கெல்லாம் ரைட்ஸ் இல்லைன்ட்டாங்க. இவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க, அதையும் வெளியிட மாட்டாங்க.
இப்போ ஒரு கத்திரி எப்படி ரெண்டு எட்ஜ் இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது. ஒரு பக்கம் மக்களுக்கான உரிமை, எந்தெந்த சாதி எந்தெந்த நிலைமையில இருக்காங்க, அவர்களை சீர்தூக்குவது, அவர்களை உயர்த்துவது அப்படின்ற அடிப்படையில ஒரு பக்கம் பார்த்தாலும் அவங்க சாதி ரீதியா அசோசியேட் ஆகிறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணுன்ற அளவுல இதை கொஞ்சம் ரொம்ப குரூஷியலா அணுகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. அது குறித்து உங்களோட
இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பு வெளியே வந்துட்டா நாடார்கள் எவ்வளோ பெர்சன்டேஜ் இருக்கிறாங்க, கள்ளர்கள் எத்தனை பெர்சன்டேஜ் இருக்கிறாங்க, இது தெரிஞ்சிரும்.
ஆண்ட பரம்பரை, ரியல் ஆண்ட பரம்பரை யாருன்னு தெரிஞ்சிருமா?
தெரிஞ்சா இன்னும் கொஞ்சம் அவங்க ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. நான் கேட்கறது, இதற்கு முன்பு ஏதோ சாதினா என்னன்னு தெரியாத மாதிரியும், இது வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் ஓ இப்படி ஒரு சாதி இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு. 15 வயது கடந்த எல்லா இளைஞன் பெண்கள் எல்லோருக்குமே என்ன தெரியும், அவங்க சாதி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். யாரும் புதிதாக போய் சொல்ல வேணாம், நகரத்துலையும் சரி கிராமத்துலையும் சரி. 15 வயது கூட நான் அதிகம் சொல்றேன், 12-13 வயசுலேயே வீட்டில் சொல்லி தந்துருவாங்க. அப்படிதானே? வீட்டில் சொல்லித்தரணும்னு அவசியம் இல்லை, சமூகமே சாதியா தானே இருக்கு.
தெரிஞ்ச சமூகம் சொல்லி கொடுக்குறோம்.
என்னப்பா நாய்க்கு விட்டு பையனா நீ அப்படின்னு அவங்க வர்றேன்னா பெரியப்பா இவங்க அது இது பேசுறப்ப அவனுக்கு நம்ம இந்த சமூகம் அப்படின்னு ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் இயல்பாகவே தெரிஞ்சிடும். இப்போ நீங்க சாதிவாரி கணக்குப்பட்டு எடுப்பதன் மூலமா தான் ஒருத்தருக்கு திடீர்னு ஒரு சாதி பெருமை வரும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஒரு நிலவரமா இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க முதல் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது ஆண்ட பரம்பரைக்கு எதிரானது இல்லை, ஆண்ட பரம்பரைக்கும் சேர்த்து போராடுவதுதான். அவர்கள் ஆண்ட பரம்பரை நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு லிஸ்ட்டை காமிச்சாதான் எப்பா ஆண்ட பரம்பரை நீ தான் தமிழ்நாட்டில் 15% இருக்கேங்கிறியே, 13% இருக்கிறேன்னு சொல்றியே, நீதித்துறையில நீ எத்தனாவது இடத்துல இருக்க, ரால நீ ஒருத்தன் கூட இல்லை போல, சவுத் பிளாக் டெல்லி நார்த் பிளாக்ல நீ வாசல் கூட இல்லை அப்படின்னு எல்லா இடைநிலை சாதிகள் பெரும்பான்மை சாதிகள் எல்லாத்தையும் போய் அப்போதான் அந்த உணர்வை தூண்ட முடியும். எப்போ புரிஞ்சுக்கோப்பா, உன்னை ஆண்ட பரம்பரைன்னு சொல்லியிருக்கிறான், ஆனா நீ எங்கேயுமே ஆட்சி செய்யல.
ரியல் ஆண்ட பரம்பரை யார் அப்படின்றது தெரியும்ன்றீங்களா?
ஆமா, அவன் இந்த 3% அவன் தான் ஆண்ட பரம்பரை. உன்னை ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி உன்னை அப்படியே கல்லு கொடுக்குற மாதிரி உன்னை மயக்கத்துல வச்சிருக்கிறான். உனக்கான இடஒதுக்கீடு எங்க? எத்தனை இவங்க ஆண்ட பரம்பரைன்னு இப்ப நீ தெற்க போனா பாரதிய ஜனதா தேவர் சமூகத்தை குறி வைக்கிறாங்க, நீங்க ஆண்ட பரம்பரை வாங்கன்னு. அது தேவர் சமூகம் நார்த் பிளாக்ல எத்தனை பேர் இருக்காங்க, சவுத் பிளாக்ல எத்தனை பேர் இருக்காங்க, ரால எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஆண்ட பரம்பரை தானே, அவங்க தானே இந்த நாட்டை ஆளணும். ஏன் இது பண்ணல? வன்னியர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, தேவேந்திர குல வேளாளர்கள்னு அந்த சமூக மக்களை தூண்டி விடுறாங்க. அந்த மக்கள் எத்தனை பேர் ரால இருக்காங்க, வெளியுறவுத்துறையில ஒர்க் பண்றாங்க தேவேந்திர குல வேளாளர்கள். இப்போ அந்த மக்களை ஒரு லாலிபாப் கொடுத்து ஏமாத்துற மாதிரி தான்.
எல்லா சாதியும் பாஜக சோசியல் இன்ஜினியரிங் எல்லா சாதியும் தான் பண்றாங்க.
ஆமா, அவங்க வந்து தூண்டி விடுவது எல்லாம் திராவிட கட்சிகளுக்கு எதிராக நீ ஒரு ஆண்ட பரம்பரை, இதை மட்டும் தான் சொல்லுவாங்களே ஒழிய அந்த மக்களுடைய கல்வி, சமூக, பொருளாதார வளர்ச்சிக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. இப்ப அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு லிஸ்ட் வெளியே வந்துருச்சுன்னா இந்த உண்மை அப்படியே தெரியும், முகத்திரை கிழிஞ்சு தொங்கிரும். டேய் எங்களுக்கு செய்யறேன் எங்களுக்கு செய்யறேன்னு இவ்வளவு நாளா பிராமின்ஸுக்கு மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கீங்களாடா, அப்ப எங்களுக்கு இதுவரையும் ஒண்ணுமே இல்லையாடா? ஒன்றும் கிடையாது. அவனுக்கு வரி மட்டும் போடுறான், GST அதுன்னு வரி மட்டும் தான் செலுத்திக்கிட்டு இருக்கான். ஆனா செய்யறது முழுக்க பிராமின்ஸ்க்கு தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பிராமின்ஸ்க்கு, சமஸ்கிருதத்துக்கு, இந்திக்கு இதற்கு மட்டும்தான் செய்கிறார்களே ஒழிய வேற யாருக்கும் இவர்கள் செய்வதில்லை அப்படிங்கிறது உண்மை. சாதிவாரி கணக்கெடுப்பு வந்தா தெரிஞ்சிடும். அதனாலதான் அவங்க எடுக்க தயங்குறாங்க, எடுத்ததையும் வெளியிட மறுக்கிறாங்க.
இந்த அறிவிப்பும் பொய்யானது.
கண்டிப்பா பொய்யானது இல்லை. என்ன சந்தேகம் உங்களுக்கு? டேட்டு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ எடுத்து இவங்க சாதிவாரி கணக்கெடுப்பு அதோட சேர்த்து எடுக்க போறாங்களா? அதான் கணக்கு 2011, 2021, அடுத்து 2031 அப்படின்ட்டு போயிடுவாங்க. 2031க்குள்ள என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது.
பாஜக ஒரு சூசைடை பண்ணிக்காது, அதுக்கு தானே.
இல்ல என்ன எடுக்க வேணாங்க, எடுத்ததை எங்க வெளியிடல? நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன். ஆல்ரெடி இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது உடம்புல பிரச்சனைக்கு டெஸ்ட் பண்ணி நான் செவ்வாய்க்கிழமை வச்சிருக்கேன், வெள்ளிக்கிழமை நான் முழுசா அவனை டெஸ்ட் பண்ணி வெளியிடுறேன்னா எடுத்த டெஸ்ட் என்னாச்சு அதை விடுங்க அப்படின்னா அது மாதிரிதான் அது.
நான் நிறைய முக்கியமான விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க. குறிப்பா ராகுல் காந்தி கூட ட்வீட்லாம் பண்ணியிருக்காரு. இதை நம்ம ரொம்ப சீரியஸாக அதை எடுத்துட்டு போகணும், மக்களுக்கு கிடைத்த வெற்றின்ற சொல்லியிருக்காரு. உங்களுடைய தரப்புல இருந்து இது ஒரு ஏமாற்றம் மேலே ஒரு ஐவாஷ்ன்ற சொல்லியிருக்கீங்க.